நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை நிறைய டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஆனால் அப்படி நீங்கள் பண்ணுற ஒரு டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுக்கு மாதம் மாதம் பணம் வரப்போகுது, அதாவது மாதம் மாதம் ஒரு இன்கம் வரப்போகுது அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. அப்படி ஒரு ஸ்கீம் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். National savings monthly income scheme. கவர்மெண்ட்டோட இந்த ஸ்கீம்னால உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு தொகை இன்கமாக வரப்போகுது. அதை எப்படி இந்த திட்டத்தில் யாரெல்லாம் பயன்பெற முடியும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்க போறீங்க. அந்த டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு இன்கமாக கவர்மெண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தருவாங்க. இந்த திட்டத்தில் யாரெல்லாம் சேர முடியும் அப்படின்னு பார்க்கலாம். 18 வயசுக்கு மேலே இருக்கிற அடல்ட்ஸ் யார் வேணாலும் இந்த திட்டத்துல சேர்ந்து பயன்பெற முடியும். சிங்கிள் அக்கௌண்ட்டா மட்டும் இல்லாம இது ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாவும் நீங்க ஹோல்ட் பண்ணலாம். அப்படி ஹோல்ட் பண்ணணும்னா மேக்ஸிமம் 3 அடல்ட்ஸ் வரைக்கும் இந்த திட்டத்துல என்ரோல் பண்ணிக்க முடியும். ஒரு சிங்கிள் அக்கௌண்ட் இல்லைன்னா 3 பேர் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டா இதுல நீங்க என்ரோல் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, 18 வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு மைனர் குழந்தைகளுக்கு இந்த திட்டத்துல பயன்பெறணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் இல்ல அவங்களோட கார்டியன் யாராவது இந்த திட்டத்துல அந்த குழந்தைகளுக்காக காசு சேர்க்க முடியும். அப்படி சேர்க்கணும்னு நினைக்கிறப்போ அந்த குழந்தைக்கு 10 வயசுக்கு மேல இருந்தா நேரடியா அந்த குழந்தையோட பேர்லயே இந்த திட்டத்தை தொடங்க முடியும். இதுல எவ்வளவு நீங்க முதலீடு செஞ்சா உங்களுக்கு மாசம் மாசம் இன்கம் வரும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்ல. எவ்வளவு நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 1000 ரூபாயில இருந்து அதிகபட்சமா நீங்க 9 lakhs வரைக்கும் டெபாசிட் பண்ணலாம். அதாவது இது ஒரு சிங்கிள் அக்கௌண்டா இருக்கும் பட்சத்துல நீங்க 9 lakhs invest பண்ண முடியும். இதுவே ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்டா இருந்ததுன்னா அப்போ நீங்க அதிகபட்சமா 15 லட்சம் வரைக்கும் டெபாசிட் பண்ணலாம். இதுக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு 7.4% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதாவது நீங்க டெபாசிட் பண்ற அமௌண்ட்ல இருந்து 7.4% உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா கொடுக்குறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் தான் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாசம் மாசம் ஒரு இன்கமா வரப்போகுது. 7.4% சொல்றோம். அப்போ இது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சமா ஒரு சிங்கிள் அக்கௌண்ட்டுக்கு நம்ம 9 lakhs வச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த 9 lakhsக்கு 7.4% நீங்க இன்ட்ரெஸ்ட் போட்டு பாத்தீங்க அப்படின்னா 5550 ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ நீங்க 9 lakhs இன்னைக்கு டெபாசிட் பண்ணீங்கன்னா அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு மாசம் மாசம் உங்களுக்கு 5550 ரூபாய் ஒரு இன்கமா கிடைக்கும். இதுவே நீங்க ஜாயிண்ட் அக்கௌண்டா வச்சிருக்கீங்க, 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்றீங்க அப்படின்னா 9250 ரூபாய் இன்கமா கிடைக்கும். முன்னவே சொன்ன மாதிரி இந்த திட்டம் ஒரு 5 வருஷத்துக்கு தான் இருக்கும். 5 வருஷத்துக்கு அப்புறம் இது மெச்சூர்ட் ஆயிரும். ஸோ 5 வருஷத்துக்கு நீங்க டெபாசிட் பண்ண அமௌண்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை இந்த 5 வருஷத்துக்குள்ள இதுல டெபாசிட் பண்ண அந்த டெபாசிட் ஹோல்டர் இறந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த அமௌண்ட் அவங்களோட நாமினிஸ்க்கு போய் சேர்ந்துரும். இந்த திட்டத்துல ப்ரீ மெச்சூர் க்ளோஸ் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இதுல இருக்கு. ஆனா வந்து 1 இயர்க்குள்ள நீங்க இதை ப்ரீ மெச்சூர் க்ளோஸ் பண்ண முடியாது. 1 இயர் கம்ப்ளீட் ஆயிருச்சு, அதாவது 1 இயர் முடிச்சிட்டீங்க, 2ல இருந்து 3 வருஷத்துக்குள்ள நீங்க இதை ப்ரீ மெச்சூர் க்ளோஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட் நீங்க டெபாசிட் பண்ணிருப்பீங்கல்ல, அந்த அமௌண்ட்ல இருந்து ஒரு 2% அவங்க ஃபைனா புடிச்சுப்பாங்க.
உதாரணத்துக்கு நீங்க வந்து 9 lakhs deposit பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து 2% ஃபைன் பிடிச்சிருவாங்க. அதாவது 18,000 ரூபாய். 9 lakhsலேருந்து 2% எடுத்துக்கிட்டோம்னா 18,000 ரூபாய் ஃபைனாக பிடிச்சிட்டு மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. 3 வருஷத்துக்கு மேலே 5 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதை ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலையில 1% உங்களுக்கு ஃபைனாக பிடிச்சிப்பாங்க. அப்படி பார்த்தோம்னா நீங்கள் 9 lakhs deposit பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1% மட்டும், அதாவது 9,000 ரூபாய் பிடிச்சிட்டு மிச்சமான அசல் தொகையை அப்படியே உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்க்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த திட்டத்தை நீங்கள் எங்கே தொடங்க முடியும் அப்படின்னு பார்க்கணும்ல. இதை நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் எதில் வேணாலும் போய் இந்த திட்டத்தில் நீங்கள் என்ரோல் பண்ணிக்க முடியும். இதுக்கு நீங்கள் உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் உங்களோட போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கணும். அந்த அக்கௌண்ட் இல்லைன்னா நீங்கள் புதுசாக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சிக்க முடியும். நம்ம நிறைய வகையில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், அதில் டெபாசிட் பண்ணி வச்சிருப்போம், இன்ட்ரெஸ்ட் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் மாதம் மாதம் உங்களோட ஏதோ ஒரு தேவைக்காக நீங்கள் உங்களுக்கு கைக்கு ஒரு இன்கம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், நீங்கள் நிறைய வழியில் உங்களுக்கு இது மூலமாக இன்கம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இதில் வர இன்கம் எடுத்து நீங்கள் வேற ஏதாவது ஒரு திட்டத்தில் கூட திருப்பியும் முதலீடு பண்ணலாம். ஸோ உங்களோட டெபாசிட் அமௌண்ட்டும் அப்படியே இருக்க போகுது, மாதம் மாதம் அதுலேருந்து ஒரு இன்கமும் வரப்போகுது. அதை நீங்கள் உங்களோட செலவுகளுக்கும் பயன்படுத்தலாம், இல்லை வேற ஒரு இடத்துல போய் நீங்கள் முதலீடும் பண்ணலாம். ஸோ இவ்வளோ நல்ல இந்த திட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.